திருமாவளவர் அவர்கள் டாஸ்மாக் மூட சொல்கிறாங்க, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
தமிழகத்திலே டாஸ்மார்க் மூட வேண்டும். முற்றிலும் வரவேற்கக்கூடிய விஷயம். டாஸ்மார்க்னால் பல்வேறு குடும்பங்கள் அவதிப்படுகின்றன. நான் டீ கடை நடத்தி வருகிறேன். என் கடையில் 4 ஊழியர்கள் வேலை பார்க்கிறார்கள். தினந்தோறும் குடித்துவிட்டு சரியான முறையில் வேலைக்கு வரமாட்டார்கள். குடியினால் கஷ்டத்துக்கு ஆளாகிறேன். குடி பழக்கம் முற்றிலும் ரொம்ப குடும்பத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கு சரியான முறையில் குடும்பத்தில் போய் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. குடித்து விட்டு குடித்து விட்டு தினந்தோறும் வீட்டில் கணவன் மனைவியிடையே இடையில் சண்டை வருகின்றன. அதனால் பல்வேறு குடும்பங்கள் கஷ்டப்படுகின்றன. குடித்துவிட்டு மனைவி இடையிலே அடிக்கடி சண்டை போடுகிறார்கள். கையில் என்ன பாத்திரம் கிடைக்கிறதோ எல்லாத்தையும் நகை நட்டு எல்லாம் வச்சு குடிக்கிறாங்க. குடித்து விட்டு தினம் இன்றைக்கி வேலைக்கு வரம்பா நாளைக்கு வர மாட்டான். காசை மட்டும் முன்னாடியே வாங்கிட்டு போயிட்டு ஒயின் ஷாப்பில் குடிச்சிட்டு வேலைக்கு வராத படுத்துக்குவாங்க குடிக்கினால. இந்த குடி வந்து முற்றிலும் டாஸ்மார்க் கடையில் மூட வேண்டும். டாஸ்மார்க்கினால் பல்வேறு குடும்பங்கள் அவதிப்படுகின்றன. டாஸ்மார்க் கடையை மூட வேண்டும். தமிழக அரசு முற்றிலும் மூட வேண்டும். இந்த டாஸ்மார்க் கடையை மூட வேண்டும். முற்றிலும் தமிழகத்தில் திருமாவளவன் சார் தான் இந்த டாஸ்மார்க் கடையை மூட வேண்டும் என்று மாநாடு அறிவித்திருக்கிறார். மகளிர் மாநாடு கள்ளக்குறிச்சியில் நேரில் சென்று பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சென்று அவர்கள் இந்த டாஸ்மாக்கை மூட வேண்டும் என்று ரொம்ப வருத்தப்பட்டு கவலையுடன் சொன்னார்கள். அதனால் இந்த போராட்டம் முன்னெடுத்திருக்கிறார். இந்த போராட்டம் முற்றிலும் வரவேற்கக்கூடிய விஷயம். டாஸ்மார்க் கடையை மூட வேண்டும். அக்டோபர் 2 உளுந்தூர்பேட்டையில் மகளிர் அணி மாநாடு வெற்றி பெற வாழ்த்துக்கள்.